இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டு குழந்தைகள் இருந்தும் இளைஞருடன் தகாத உறவு ஏற்பட்டு அவருடன் தனியாக சென்ற பெண்ணை மீட்டு உறவினர்கள் அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் வீட்டில் தனியாக இருந்தபோது அந்த பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே நடந்திருக்கிறது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே இலைக்கடம்பூர் என்கின்ற கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்தை சேர்ந்தவர் மணிவண்ணனுடைய மகள் இருபத்தெட்டு வயதான சத்யா. இவருக்கும் விக்கிரமங்கலம் அருகே உள்ள ஆலவாய் கிராமத்தை சேர்ந்த கொளஞ்சி என்பவருக்கும் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு பெண் குழந்தை மற்றும் ஆண் குழந்தையும் இருக்கிறது. கொளஞ்சி கோவையில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் சத்யாவுக்கும் அதே கிராமத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. பின்னர் அது கள்ளத்தொடர்பாக மாறியதாகவும் அந்த கிராமத்துக்காரர்கள் சொல்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சத்யா வீட்டை விட்டு வெளியேறி திருப்பூரில் சென்று அவருடன் வசித்து வந்தாராம். இது குறித்த புகாரின் பேரில் விக்கிரமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தி சத்யாவுக்கு அறிவுரை கூறியதுடன் அந்த வாலிபரை எச்சரிக்கை செய்து செந்துறை அண்ணா நகரில் வசிக்கும் சத்யாவின் தாய்மாமன் பெரியசாமி மனைவி சாவித்திரியுடன் அனுப்பி வைத்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து சத்யா மற்றும் அவருடைய தாயார் தனலட்சுமி ஆகியோர் சாவித்திரி வீட்டில் கடந்த ஒரு மாதமாக தங்கியிருந்துள்ளார்கள். அப்போது சத்யா செந்துறையில் இருக்கக்கூடிய பேக்கரியில் வேலை பார்த்து வந்துள்ளார். இதனையடுத்து ஒரு நாள் வழக்கம் போல பணி முடிந்து வீட்டுக்கு வந்த சத்யா வெளியில் சென்று வருவதாக கூறி சென்றாராம். அப்போது செல்போனில் கள்ளக்காதலனுடன் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது அவர் தங்களுடைய உறவு காரணமாக பிரிந்து சென்ற மனைவியை உறவினர்கள் பேசி சேர்த்து வைத்து விட்டார்கள், ஆகையால் நீயும் உன்னுடைய கணவருடன் சேர்ந்து வாழு என்று சொல்லி அறிவுரை கூறினாராம். இதனால் மனமுடைந்த சத்யா அந்த இளைஞரிடம் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த வாலிபர் சத்யாவின் தாயை செல்போனில் தொடர்பு கொண்டு சத்யா தற்கொலை செய்து கொள்ள இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளார். இதனால் அவரை அவருடைய உறவினர்கள் தேடி பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இரவு முழுவதும் தேடி பார்த்தும் அவர் கிடைக்கவில்லை. இந்த நிலைமையில்தான் மறுநாள் காலையில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேக்கு மரத்தோப்பில் சேலையில் தூக்கு போட்ட நிலைமையில் சத்யா பிணமாக தொங்கியுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கும் அனுப்பி வைத்தனர். சத்யாவின் தற்கொலைக்கு கள்ளக்காதலன்தான் காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவன் காதலி பிரிஞ்சிட்டா மனைவி பிரிஞ்சிட்டா கூட சந்தோஷமாக தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த அம்மா பாருங்கள், கள்ளக்காதலனுக்காக கணவன் குழந்தைங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு தூக்கு மாட்டி தொங்கியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.